பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஆளுநர் விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வழியாக விளக்கம் கேட்டுள்ள ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்க முயற்சிக்கும் குடியரசுத் தலைவர் குறிப்பை கண்டிப்பதாக கூறியதோடு, ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடு நிர்ணயிப்பதில் ஏன் ஆட்சேபனை இருக்க வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்.
அதாவது தமிழ்நாடு அரசு அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிப்பதற்கு 1 மாதம் வரையும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பதற்கு 3 மாதம் வரையும் கால நிர்ணயம் செய்து உத்தரவிட்டது. இந்த குடியரசுத் தலைவருங்கிறது குடியரசுத் தலைவர் அல்ல, பொது புரிதல் அப்படி இருந்தாலும் அது ஒன்றிய அமைச்சரவை தான்.
ஆமாம், கேபினட்.
கேபினெட் என்ன முடிவெடுக்கிறதோ அவர்கள் சொல்லுவதை
அவர் அவங்க பேரில் ரப்பர் ஸ்டாம்ப் குத்தி
ஸ்டாம்ப், இங்க ஒரு ஸ்டாம்ப் இருக்க மாதிரி அங்க ஒரு ஸ்டாம்ப். ஒரு விவகாரத்தில் அது என்னவாகவும் இருக்கட்டும், முடிவு நல்ல ஆமான்னு எடுங்க இல்லைன்னு எடுங்க, நாங்க அப்படியே வச்சிருப்போம் அப்படிங்கிறதுல, ஏன்னா as soon as possible அப்படிங்கிறத தான் கோர்ட்டு சொல்லுவது. இந்த as soon as பாசிபிளுக்கு என்ன வரையறைன்னு கேட்கும்போது தான் அதை நீங்க முடிந்த அளவுக்கு இழுத்து அடித்து கோர்ட்டு நேரத்தையும் வீணடித்து மாநில சட்டமன்றங்களையும் அவமானப்படுது.
அந்த ஆட்சியே முடிஞ்சு அந்த கொள்கையை எதிரான இன்னொரு ஆட்சி வந்து
ஏங்க admk சட்டம் 2 இருக்கு இல்லைங்க, திமுக ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அது ஒப்புதல் கொடுக்காம வச்சிருக்கிறதெல்லாம் அந்த கணக்குல தானே வருது.
ஜெயலலிதா பேரில் மீன்வள பல்கலைக்கழகம்.
ஸோ இந்த தீர்ப்பு இந்தியாவில் உள்ள அனைத்து ஆளுநர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு வந்ததற்கு பிறகு அந்த சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி போய் அடுத்த நீதிபதி வந்த உடனேயே பிரசிடென்ட் வந்து கேட்குறாங்க, எனக்கு ஆசை, எனக்கு இதில் ஒரு டவுட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
அதற்கு தான் முதலமைச்சர் கண்டனம் தெரிவிக்கிறார். இது ஒன்றிய அரசுக்கு பின்னடைவு, பிரசிடென்ட்டுக்கு இல்லை. பிரசிடென்ட் கேட்பதல்ல இது. பிரசிடென்ட் முடிவெடுத்துட்டு போயிடுவாங்க, முடிவெடுக்க விடாமல் வைத்திருப்பது ஒன்றிய அரசாங்கம். அவர்களுடைய குடைச்சலுக்கு அவர்களே இந்த கேள்வியை கேட்க வேண்டியதுதானே.
ம்
அவ்வளவு பிரச்சனையா இருந்தா நீயே கேட்க வேண்டியதானே.
ம்
அதை பிரசிடென்ட்டை விட்டு கேட்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? என்ன பிரச்சனைனா இதற்கு பின்னால் அதை ஏன் ஒன்றிய அரசு இதை கேட்காமல் பிரசிடென்ட்டை விட்டு கேட்கிறதுங்கிறதுக்கு பின்னால்தான் முக்கியமான சமாச்சாரமே இருக்கு. 17 கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பாஜகவுடைய சொற்களின்படியே தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக ஆளுநர் ரவி செயல்பட்டார் என்பதை மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய இந்த நடவடிக்கை அம்பலப்படுத்தி காட்டுகிறது.
ம்
அரசமைப்பு சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்த்து வைத்ததை மாற்றக்கூடிய முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள்.
ம்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஆளுநர்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்து பலவீனப்படுத்தும் முயற்சியை தவிர இது வேறு எதுவும் கிடையாது. இது முதலமைச்சருடைய சொற்கள். அதாவது இதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இருக்கு. மாநில அரசுடைய சட்ட வரைவுகளின் மீது 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுவதற்கு முன்பே 2016 இதை சொன்னது இதே modi அரசு தான்.
ம்
modi அரசாங்கம் எடுக்கக்கூடிய சட்ட முடிவுகளுக்கு உடனடியாக பிரசிடென்ட் கிட்ட இருந்து ஒப்புதல் வர வேண்டும், எங்களுக்கு காலக்கெடுவே இருக்கக்கூடாது, சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் எல்லா மாநிலங்களுக்கும் ஒன்றிய உள்துறையிலிருந்து இவர்கள் லெட்டர் அனுப்புனாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த வழக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு அரசு வைத்த வாதங்கள் அதை பத்தியெல்லாம் எதுவும் இல்லாம தீர்ப்பு வந்தது மட்டும்தான் ஊடகங்களில் பேசப்படுகிறதே வல்ல, அந்த தீர்ப்பு ஏதோ தன்னிச்சையாக சுப்ரீம் கோர்ட்டு தனக்கு தோன்றியதை சொன்னதல்ல. அவர்கள் எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து இந்த தீர்ப்பே ஒன்றிய அரசு சொல்லி தான் நாங்க சொல்றோம், 2016 இதையே தான் ஏன் நீங்களும் கேட்டிருக்கீங்க அப்படின்னு எல்லா டாக்குமெண்டோட இருக்கு.
ம். ம்.
ஒரு மெமரண்டம் போட்டு மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல இருந்து பிப்ரவரி 4, 2016 அப்போ state bills reserved for the assent of the பிரசிடென்ட்டுக்கு memorandum போட்டு லெட்டர் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்.
இந்த லெட்டர்ல இந்த காலக்கெடு அப்படியே இருக்கிறது. இதை வைத்துத்தான் இதற்கு மேலதான் இந்த தீர்ப்பே வந்திருக்கிறது. இப்போ இந்த ஒன்றிய அரசோ modi யோ amitshah வோ இது தவறானது, ஒன்றிய அரசுடைய எந்த சட்டமன்றம், அது பாராளுமன்றமாகட்டும் சட்டமன்றமாகட்டும், அவர்கள் எடுக்கக்கூடிய சட்டங்கள் மீதெல்லாம் உடனடியாக ஆளுநரோ பிரசிடென்ட்டோ முடிவெடுக்க வேண்டிய தேவை கிடையாதுன்னு அவர்கள் பேச முடியாததற்கு காரணம் இவர்கள் 2016 அனுப்பிய இந்த மெமரண்டம் தான். இப்ப இதை இவர்களால் பேச முடியாதவங்கான பிரசிடென்ட் இழிவுபட்டா போகட்டும், கடைசியில போய் கோர்ட்டுக்கு போய் அவங்க மொக்க வாங்கினா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இது மாதிரி அடி வாங்குவதற்கான இந்த குத்து சண்டை பழகிறவங்க எல்லாம் சும்மா ஒரு மூட்டையை தொங்கிட்டு குத்திக்குவாங்கல்ல, அதுக்கு எந்த வழியுமே இருக்காதுல்ல.
ஆமாம்.
அப்படி இவர்கள் பிரசிடென்ட்டை பயன்படுத்துகிறார்கள்ங்கிறதான் இந்த விவகாரத்தின் மூலமா தெரிய வருது. நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பாக ஒரு பிரச்சனை எழுந்தது. அன்றைக்கு இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அதில் இருப்பது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை என்ன, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி, இவர்கள் 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும்.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி.
ஏன்னா இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் தேர்தல் முறையாக நடைபெற வேண்டும், அதுல டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அதுல முறைகேடு இருக்கக்கூடாதுன்னா எதிர்க்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி உட்பட அமைந்த 3 பேர் குழுவால் இது நியமிக்கப்பட்டால் தான் அதை மெயின்டைன் பண்ண முடியும்னு அவங்க கருதி இருக்காங்க. உடனடியாக இந்த ஒன்றிய அரசு என்ன செஞ்சதுன்னா, இதில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு ஒரு வேலையும் கிடையாது, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்படக்கூடிய இன்னொரு ஒன்றிய அமைச்சர், அவர் யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம். ம்.
அப்போ 2:1, 2 பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள், ஒரு எதிர்க்கட்சியான காங்கிரஸை சேர்ந்தவர் சேர்ந்து முடிவு என்னன்னா, எதிர்க்கட்சியான காங்கிரஸை சேர்ந்தவர் மறுப்பு தெரிவித்தாலும் 2-1ங்கிற இதுல அவங்க சொன்னதுதான் நடக்க போகுது. இந்த முறைதான் சட்டம் என்று அவர்கள் சட்டமாக போட்டார். சுப்ரீம் கோர்ட்டு இதை ஏத்துக்குச்சா இல்லையா?
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜு தான் இதற்கு வழி இல்லை, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிச்சு. உடனடியா நீங்க என்ன பண்ணீங்க, சட்டத்தையே முழுமையாக உங்களுக்கு சாதகமான வகையில மாத்துனீங்க. மாத்தணும்னா கோர்ட் அதை ஏத்துக்குச்சு. ஏன்னா கோர்ட்டுடைய வேலை கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ, சுப்ரீம் பாடி என்ன சொல்லுதோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் என்ன சட்டமாக ஏற்றுக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வதுதான்.
ம்.
இந்த விஷயத்தை இவர்கள் இதை சட்டமாக்கிய போது உடனடியாக பிரசிடென்ட் அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கிறார்ல.
ம்.
அதை ஒரு 6 மாசம் போட்டு வச்சிருந்தாருன்னா இப்ப நீங்க சொல்ற சங்கிகள் சொல்லக்கூடிய லாஜிக்குகளின்படி ஒரு 7-8 மாசம் போட்டுட்டு அதற்கு காலக்கெடுவெல்லாம் நீங்க நியமிக்க முடியாது.
ம். ஆமா. ஆமா.
பிரசிடென்ட் என்பவர் இந்தியாவிலேயே மிக உயர்ந்த உன்னதமான பதவியில் இருப்பவர், அவருக்கு அப்படியெல்லாம் இது பண்ணக்கூடாது. அப்படி சொன்னா எப்படி இருக்கும்? சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அது சட்டம்னா ஓகே. சட்ட விரோதமாக ஒன்று செய்யும் போது அதற்கு மறுப்பு தெரிவிக்குது, நீங்க அதை சட்டமாவே மாத்தினதுக்கு பிறகு அதை ஏற்றுக்கொள்ளுது, இதான வழி. அப்போ இந்த நடைமுறை உங்களுக்கு வரக்கூடிய அந்த ரத்தம் அடுத்தவர்களுக்கு வராதா?
ம்.
ஒன்றிய அரசுக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் என்ன வேறுபாடு? ஒன்று உயர்ந்தது, இதற்கு அது பவர் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ம்.
இப்ப இதற்கெல்லாம் சட்ட ரீதியாக இவர்களால் பதிலே அளிக்க முடியாதுன்னு தான் இதுவும் கோர்ட்ல சொல்லுவாங்க. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் இதே விவகாரத்தை இவங்க 14 கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, கேட்கும் போது இது நீங்க எங்ககிட்ட கேட்க வேண்டியது இல்ல, மோடிஜிட்ட கேளுங்க, அவர் தான் இந்த மாதிரி 2016லயே வந்து தீர்க்க தரிசனத்தோட லெட்டர் அனுப்பியிருக்காரு, அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். நல்ல வியாக்கியானமா சொல்லுவார். ம்.
இந்த அவமானம் அந்த அம்மாவுக்கு வரட்டும், நமக்கு வரக்கூடாதுன்னு இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இது ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பிரசிடென்ட் மூலமாக நடந்திருக்கிறது. அதாவது Mediation Association of India and first national mediation conference 2025 என்று ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். இந்திய மத்தியஸ்த சங்கத்துடைய தொடக்க விழா மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் மீடியேஷன் மாநாடு, மத்தியஸ்த மாநாடுன்னு வச்சுக்கோங்க. மத்தியஸ்தம் அதுல வந்து பிரசிடென்ட் பேசுறாங்க. மத்தியஸ்தம் என்பது நீதி வளங்களுடைய மிக முக்கியமான பகுதி. இது இந்திய அரசியலமைப்புடைய இதயம் போன்றது, நம்மளுடைய ஃபவுண்டிங் டெக்ஸ்ட் இது. மத்தியஸ்தம் என்பது பரிசீலனையில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட வழக்கை மட்டும் இல்லாம பிற வழக்குகளிலையும் நீதி வழங்குவதை விரைவுபடுத்துவதற்கு உதவும். அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் நீதிமன்றத்தின் சுமையை குறைப்பதன் மூலம் இது ஒட்டுமொத்த நீதித்துறை அமைப்பையே மிக திறமையுள்ளதாக மாற்றிவிடும். தடைபட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி பாதைகளை எல்லாம் இதை வச்சு நாங்கள் திறந்து விட்டுறலாம். பிஸ்னஸ் பண்றதுக்கு எளிதாக்குறதோட வாழ்வையே எளிமையாக்கக்கூடிய, இந்தியர்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய வழிகள்லாம் இதுல இருக்கு.
ம்.
இந்த மாதிரி மத்தியஸ்தம் பண்ணுவதன் மூலமாக வழக்குகளை கோர்ட்டுக்கெல்லாம் போகாம அதற்கு முன்னாடியே மத்தியஸ்தம் செய்வதன் மூலமாக 2047க்குள்ள நம்ம விக்சித் பாரத்துடைய தொலைநோக்கு பார்வையை அடைந்து விடலாம்.
ம்.
இப்படிலாம் பேசி வச்சிருக்காங்க. அதாவது இவங்க இதையெல்லாம் எதை வைத்து பேசுகிறார்கள் என்றால் 2023ஆம் ஆண்டு மீடியேஷன் ஆக்ட்னு ஒன்றை போடுகிறார்கள். மத்தியஸ்த செயல்முறைக்கான விரிவான அங்கீகாரத்தை அந்த சட்டம் வழங்கியது. அதாவது அது அப்போ அந்த விஷயம் நடந்தபோது கூட இதை பிஸ்னஸ் தொடர்பான ட்ரிபியூனல் அளவில் கோர்ட்டுக்கே எல்லா சிவில் டிஸ்பியூட்ஸும் வந்து நிறைவதால் கோர்ட்டின் நேரம் வீணாகிறது, பல பிரச்சனைகள் உண்டாகிறது.
ம்.
இதற்கு ஒரு மாற்று அமைப்பை யாராவது ஒருத்தருக்கு அந்த பவரை கொடுத்து மத்தியஸ்தம் பண்ணி விடலாம் அப்படிங்கிற அளவில் அதை வைத்திருந்தார்கள்.
ம்.
அது வந்து எந்த ஒரு நீதிமன்றத்தையும் அல்லது தீர்ப்பாயங்களையும் அணுகுவதற்கு முன்பு ரெண்டு தரப்பினரும் மத்தியஸ்தம் மூலமாக சிவில் அல்லது வணிக தகராறுகளை தீர்க்க முயற்சிக்க வேண்டும். வழக்கு நடப்பதற்கு முன்பாகவே நடக்கக்கூடிய இந்த மத்தியஸ்தம் மூலமாக அவர்கள் தீர்வை எட்ட தவறினாலும் கூட அதற்கு பிறகு நீதிமன்றம் அல்லது ட்ரிபியூனல் எந்த ஒரு நிலையிலும் அந்த பார்ட்டிகளை மத்தியஸ்தத்துக்கு ரெஃபர் பண்ணி விடலாம். இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் இது சிவில் டிஸ்பியூட்ஸு இந்த அளவில் இதுல வந்து சில விஷயங்களை அவங்க வந்து எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க.
இந்த ஃபாஸ்டாக் ஆக்சிடென்ட் கோர்ட்லலாம் ஃபாஸ்டாக் கொண்டு வந்தாங்க.
ம்
அது என்னன்னா இதே தான். எப்பா அவங்க 3 லட்ச ரூபா தரேங்கிறாங்கப்பா, நீ 8 லட்ச ரூபா கிளைம் போட்டிருக்கப்பா, உனக்கு வேணாம் அவருக்கு வேணாம், போ 4 லட்ச ரூபா முடிச்சுக்கப்பா, உடனே இல்லைன்னா கேஸ் இன்னும் ஒரு 6 வருஷம் நடக்கும்பா அப்படின்னு பேசி முடிச்சு இப்போ கொண்டு வர்றது தான் அந்த ஃபாஸ்டாக் கோர்ட்டினுடைய மிக முக்கியமான வேலை.
ம் ம்
அதையே பெரிய லெவலில் இவங்க பண்ணுறாங்க.
இதுக்கு பொருந்தாத பிரச்சனைகள் எது எதுன்னு அந்த ஆக்ட்லேயே லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. சிறார்களுக்கு எதிரான அல்லது மனநிலை சரியில்லாத நபர்களுக்கு எதிரான உரிமை கோரல் தொடர்பான விஷயங்கள், குற்றவியல் வழக்கு தொடுப்பு அல்லது மூன்றாம் தரப்புடைய உரிமைகளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் இதுல பொருந்தாது அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்ப இந்த ஆக்டை பார்க்கும்போது சரி ஏதோ சிவில் டிஸ்பியூட்டுக்கு இதை பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிற அளவுல தான் இதற்கு பெரிய எதிர்ப்பு எதுவும் அன்றைக்கு கிளம்பல.
ம்.
ஆனால் இன்றைக்கு இந்த அம்மா பேசியிருப்பதை வைத்து பார்க்கும்போது அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, இந்தியாவில் நீதிமன்றத்துக்கு வெளியே நடக்கும் தீர்வுகள் விதிவிலக்கு கிடையாது, ஒரு விதிமுறையாகவே நீண்ட காலமாக இருந்த ஒரு பாரம்பரியம் நமக்கு இருக்கிறது.
ம்.
இந்தியாவில் இது போன்ற பஞ்சாயத்துகள் எந்த ஒரு சட்ட ரீதியான இதுவும் இல்லாம இப்படி பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விடுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு பெரிய பாரம்பரியமே இருக்கு. நம்ம அதை ஒன்றும் தப்பாலாம் நினைச்சுக்க வேணாம். பஞ்சாயத்து இணக்கமான தீர்வுகளை வழங்குவதில் புகழ்பெற்ற ஒன்று.
ம்.
பஞ்சாயத்துடைய முயற்சி சர்ச்சையை தீர்ப்பது மட்டும் இல்லாம அது பற்றிய இரண்டு பார்ட்டிகளுக்குள்ள இடையே இருக்கக்கூடிய எந்த ஒரு கசப்பையும் நீக்கி விட்டுரும்.
ம்.
இது நம்மளுடைய சமூக நல்லிணக்கத்துக்கு தூணாக இருந்தது பாஸ்ட்ல. துரதிருஷ்டவசமாக காலனி ஆட்சியாளர்கள் இந்த நம் மீது ஒரு அந்நிய சட்ட அமைப்பை திணித்து நம்மளை வந்து இந்த மாதிரியான ஒரு முன்மாதிரியான ஒரு மரபையே புறக்கணித்து விட்டனர்.
ம்.
சிறப்பா சீரும் சிறப்புமா பஞ்சாயத்து பண்ணிட்டு கிடந்தோம். வெள்ளைக்காரன் வந்து கோர்ட்டையெல்லாம் வச்சு சட்டம்லாம் எழுதி அந்த சட்டம் எல்லாத்துக்கும் சமமானதுன்னு சொல்லி நம்ம வயிற்றுல வந்து ஆசிட் ஊத்திட்டான்.
ஊற்றிட்டான்.
நாம மறுபடியும் அந்த குளோரியஸ் பாஸ்டுக்கு வாங்க திரும்பி போவோம். நாம உருவாக்க விரும்புகிற இந்த புதிய அமைப்பில் மத்தியஸ்தம் மற்றும் out of the court settlement வசதி இருந்தாலும் பழைய மாற்று வழிமுறைகள் தொடர்ந்தாலும் அதுக்கு நிறுவன ரீதியான ஒரு கட்டமைப்பு இல்லை. இன்னைக்கும் பஞ்சாயத்து பண்றோம், ஆனா அந்த பஞ்சாயத்து செய்பவர்களுக்கு லீகல் அதிகாரம் இல்லாம இருக்கு.
இந்த கிராம பஞ்சாயத்து முறைக்கு தான் இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த முறையை ஒழிக்கிறதுக்கு ராஜீவ்காந்தி திட்டம் போட்டு எவ்வளோ தூரம் வந்து பாடுபட்டார். ஏன்னா இவங்க வந்து அவுட்லாஸாகவே இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே வரமாட்டாங்க, கோர்ட்டு பக்கமே வரமாட்டாங்க. கொலை வரைக்குமான தீர்ப்புகளை வந்து, அதாவது மரண தண்டனை வரைக்குமான தீர்ப்புகளை வந்து கிராம பஞ்சாயத்துகளே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்துச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் ஒழிச்சு தான் நீங்கள் கோர்ட்டுக்கு கொண்டு வந்து ஸ்டேஷன் கொண்டு வந்துட்டு இருக்கோம். திரும்பவும் வந்து அங்கிட்டு கொண்டு போகிறாங்க.
ஒரு உதாரணம் சொல்றாங்க அந்த அம்மா.
ம்.
அதாவது மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கை வந்து நமக்கு இதுக்கெல்லாம் மட்டும் காந்தி தேவைப்படுகிறார். அதாவது அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதுக்கு போனாரு? ஒரு பெரிய வக்கீலுக்கு உதவியாளராக இருக்கத்தான் போனாரு. அந்த வக்கீலே பல வருஷமா கோர்ட்ல கேஸ் நடத்தி அவர் சம்பாதிச்சுட்டு இருந்தாரு. ஆனா காந்தி போய் பார்த்தோன்னே சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு சவுத் ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு வெள்ளைக்காரங்களுக்கெல்லாம் அந்த வழக்கு நடக்கல, அங்கிருந்த ரெண்டு சேட்டுகளுக்கு தான் அந்த வழக்கு நடந்துச்சு. ரெண்டு பேருமே ஒரே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
ம்.
நாம இப்படி கோர்ட்ல சண்டை போட்டு சொத்து சுகத்தை எல்லாம் இழப்பதற்கு நீங்க ஏன் ரெண்டு பேரும் மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு ஒரு இணக்கமான முடிவுக்கு போகக்கூடாது அப்படின்னு பல பெரிய முயற்சிகள்லாம் எடுத்தாரு.
ம். ம்.
கடைசியில காந்தி தான் அதுல ஜெயிச்சாரு.
அந்த வக்கீலுடைய பொழப்ப கெடுத்து விட்டாரு அப்படின்னு.
இதை வந்து அவர் சுயசரிதையிலேயே எழுதுறாரு. என்னுடைய மகிழ்ச்சி எல்லையற்றது, நான் சட்டத்துடைய உண்மையான நடைமுறை என்னங்கிறத இந்த வழக்கின் மூலமாக கண்டுகொண்டேன் அப்படின்னு காந்தி தன்னுடைய சுயசரிதையை எழுதுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியஸ்த நடைமுறையில் மத்தியஸ்த சட்டத்திலும் மீடியேஷன் ஆக்டிலும் தகராறு தீர்வு இவற்றுக்கான காந்திய நடைமுறை தான் பொதிந்திருக்கிறது.
ம். ம். ம்.
நீங்க கட்ட பஞ்சாயத்தெல்லாம் நினைக்க வேணாம், இது காந்தியே சொல்லிட்டு போனதுதான்.
ம். செஞ்சதுதான். ம்.
இது வந்து முரண்பாட்டுக்கு பதிலாக நல்லிணக்கத்துக்கு முன்னுரிமை அளிக்கும். எப்பவுமே வந்து ரெண்டு பார்ட்டி இருக்காங்கன்னா அவங்க நாங்க சொல்றதுதான் சரின்னு நினைப்பாங்க. மீடியேஷன் மத்தியஸ்தம் பண்ணுவதன் மூலமாக ரெண்டு பேர்த்துக்கும் நோகாம ஒரு தீர்ப்பை தருவதற்கு இந்த மாதிரியான பஞ்சாயத்துகள் வழிவகுக்கும். சிவிலைசேஷனல் லெகசியை வந்து ஒருங்கிணைப்போம். இதை வைத்து
ம். சிவிலைசேஷனை பற்றி.
சிரிக்கக்கூடாது, சிந்திக்கணும்டா சின்ன பையன் மக்களேங்கிற மாதிரி அவங்க மொத்த ஸ்பீச்சையும்
ம். அதுக்கு பேசுறது பெரியத்தனமான இருக்கணும்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த மத்தியஸ்த மாநாடு வெறும் சம்பிரதாய நிகழ்வு கிடையாது, it's not a mere ceremonial event இல்லை, கால் டு ஆக்ஷன்.
ம். ம்.
இதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு உழைக்க வேண்டும்.
அதாவது 2 தீர்ப்பு இவங்களுக்கு எதிராக வந்துச்சுன்னா கோர்ட்டே வேணாங்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
கோர்ட்டே முடிச்சுட்டான்.
இது உள்ள இருக்க அர்த்தம் அதுதான்.
அதனால தான் அந்த மேட்டரை சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்து டாபிக் உள்ள வரேன். இது ரெண்டும் ஒரே வாரத்தில் நடக்குது.
அதான் நடக்குது.
இந்த மத்தியஸ்த அமைப்புக்கு நம்பிக்கையை வளர்ப்பதன் மூலமாக இதற்கு ப்ரொஃபஷனல் கேப்பபிலிட்டிஸையும் உருவாக்குவோம்.
ம்.
இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கு வெறுமனே சாதி தலைவர் அப்படிங்கிற அளவில் தான் இருக்கு. அவங்களுக்கு ஒரு பொறுப்பையும் கொடுப்போம், மயிலாடு ஆக்குவோம் அவங்கள.
ம். ம்.
அப்பதானே அது கோர்ட்டில் மறுபடியும் மேலே கோர்ட்டுக்கு வந்தாலும் அது நிற்கும் அப்படிங்கிறாங்க. சமூகத்துடைய அனைத்து பிரிவுகள்
அதாவது ரஜினி முருகன் படத்தை ஓட்ட சொல்றாங்க.
அந்த மாதிரி என்ன பேச்சு, என்ன ஊர் பேச்சு, கொடிக்குளம் பேச்சு பஞ்சாயத்தை பிரசிடென்ட் பேசி வச்சிருக்காங்க.
கொடிக்குள்ள பேச்சு. ம்.
சமூகத்துடைய அனைத்து பிரிவுகளில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த மத்தியஸ்தத்தை அணுகக்கூடிய விதத்தில் மாற்றுவதன் மூலம் இந்தியாவில் இந்த மீடியேஷன் இது வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு நம்மை அழைக்கிறது. இந்த ஆக்ட் போடப்பட்ட போது நான் முன்னமே சொன்னது மாதிரி சிவில் டிஸ்பியூட்ஸு கணக்கு தகராறுகளுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் என்று கருதினாலும் இவர்கள் இப்போது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இடம் கிராமங்களில் உள்ள மோதல்களை மத்தியஸ்தம் செய்து தீர்க்க பஞ்சாயத்துகளுக்கு சட்டப்பூர்வ அதிகாரம் அளிக்கும் வகையில் மத்தியஸ்த சட்டத்தின் கீழ் உள்ள தகராறு வழிமுறையை கிராமங்கள் வரைக்கும் திறம்பட விரிவுபடுத்துவோம் அப்படின்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பேசுகிறார்.
ம். சட்டம் படித்த ஒரு தண்டி நீ வரக்கூடாது, அங்கேயே இருந்துக்கணும்.
ஊருக்குள்ளே தீர்த்துக்கணும் பஞ்சாயத்தெல்லாம். மைனர் கொஞ்சம் நீயே சுட்டுக்கணும்.
இப்போ அடிப்படையில் இவர்கள் சனாதன பஞ்சாயத்து முறைக்கு மாற விரும்புகின்றனர். கிராமங்கள்ல இருந்த ஊர் பஞ்சாயத்து முறைக்கு சட்ட அங்கீகாரம் வேண்டும் அப்படின்னு இவர்கள் வந்து குடியரசுத் தலைவரே
இவங்க யாரை வச்சு சொல்ல வைக்கிறாங்கன்னா, ஒரு பழங்குடி பெண்ணை வச்சு சொல்ல வைக்கிறாங்க இதை.
பெண்ணை வைத்து சொல்ல வைக்கிறார்கள். கிராமப்புறங்களை பொறுத்த இப்போ நம்ம 2-3 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் முன்பு கூட ஒரு பிரச்சனையை பேசணும். ஒரு நாட்டையே அதிர வைத்த ஒரு வழக்கு அங்கே இருக்கக்கூடிய காப் பஞ்சாயத்தை வச்சு ராஜஸ்தானுடைய ஒரு பகுதியில் தீர்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆட்கள் குழுமி இருந்து இது என்ன சட்டம் சொல்றது, இது என்ன கோர்ட்டு முடிவு பண்றது, நாம முடிவெடுப்போம்னு அவர்கள் வந்து சட்டத்துக்கு எதிராக கூட்டம் போட்டார்கள்.
ஆமாம். ம். ஆமாம்.
அந்த கூட்டம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய செய்தியாச்சு. இவர்கள் வந்து இந்தியா முழுக்க ராஜஸ்தானிலோ உத்தரப்பிரதேசத்துடைய ரூரல் ஏரியாவிலேயோ இருக்கக்கூடிய நடைமுறைகளை இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்தி கட்ட பஞ்சாயத்து சாதி பஞ்சாயத்து தான் அடிப்படையில் அது.
ஆமாம்.
இப்போ பாரம்பரியமாக
நீ கிராமம்னு போயிட்டாலே அங்கே அதுதானே சாதியினுடைய பிறப்பிடமாகவே இருக்குது.
கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சாயத்துகள் பாரம்பரியமாக சமூக ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கான ஒரு வெஹிக்கிளாக தான் இவங்க பார்க்குறாங்க. லோக்கல் பிரச்சனைகளை சமாளிக்க பழங்குடி மன்றங்கள்ல உருவாகக்கூடிய விஷயங்கள்லாம் அது வேற. ஒரு சின்ன கிராமம் அதுக்குள்ள நமக்கான பிரச்சனைகளை பேசிக்கொள்வதுங்கிறது வேற. ஆனால் இது மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி சாதிக்கு 5 தலைவர்கள் அந்த மாதிரி வைத்து அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானதுன்னு வைத்து செயல்படக்கூடிய மன்றங்களுக்கு இது மாதிரியான சட்டவிரோத காப் பஞ்சாயத்துகளுக்கு இவர்கள் சட்ட அனுமதியை அங்கீகாரத்தையும் கொடுப்பதற்கு இவர்கள் உழைக்கிறார்கள்.
அங்கீகாரம்.
அதை தான் இவங்க அதை நோக்கி தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. வின்டர் is ஹியர்டா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கு.
ம். ஆனால் இதெல்லாம் வந்து வடக்கே இருக்கக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலத்தில் ரொம்ப பிடித்தமான விஷயம்.
சூப்பர் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
இப்ப வரைக்குமே பல இடங்கள்ல தேர்தல் வாக்குறுதிகளாகவே இந்த காப் பஞ்சாயத்து இப்ப எப்படி கல் இறக்கணும்னு கேட்கறதுக்கு சில குழுக்கள் இருக்கு இல்லையா, இது மாதிரி காப் பஞ்சாயத்துகளுக்கு சட்ட அங்கீகாரம் வேண்டும், அதை எந்த கட்சி கொடுக்க போகிறது, நாங்க மொத்தமா ஓட்டு போடுறோம்னு சொல்லி டிமாண்ட் பண்ணக்கூடிய சூழல் வட இந்தியாவில் பல இடங்கள்ல இருக்கு.
ஆமாம், இருக்குது.
இவங்க இதை தான் வந்து இப்ப கொண்டு வருவதற்கான வெளிப்படையாக பேச தொடங்கியிருக்காங்க. இவங்களுடைய மெயின் இஷ்யூவா என்ன இருக்கும்,
அதில் என்ன காரணம் தெரியுங்களா? அதில் வந்து கோர்ட்டில் வந்து விரும்புகிறோமோ விரும்பலையோ அங்கே வந்து இடஒதுக்கீடு முறை வருது. வரக்கூடிய நீதிபதி நீதி கேட்டு போகிறவனோட சாதியில் வந்து குறைவாக இருக்கிறான். இது இவங்களுக்கு பிடிக்குது. அதனால் இந்த வழிமுறைக்கு அவங்க வந்து வலியுறுத்த ஆரம்பித்தாங்க. என்றைக்கு வந்து விபி சிங் வந்து 27% கொண்டு வந்தாரோ, அதற்கு பிறகு அது நடைமுறைப்படுத்தப்பட்டதோ, அது தொடர்ந்து வந்து பட்டியலின மக்களும் வந்து உள்ளே வர ஆரம்பித்தாங்களோ, அதிலிருந்து தான் அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகிறாங்க.
இந்த பஞ்சாயத்துகளுடைய மிக முக்கியமான டீலிங்கே வந்து கௌரவ கொலைகள் தொடர்பானது தான்.
ம்.
சாதிய ஆணவ கொலைகள் அதாவது கல்யாணத்துக்கு மட்டும் நடக்குதுல்ல, அங்க வந்து விருப்பமான உடை போட்டால் கூட அது சாதிக்கு விரோதமானது, இந்த ஊரில் நீ நடந்தீன்னா அது சாதிக்கு விரோதமானதுன்னு அதற்கெல்லாம் உயர்ந்தபட்ச தண்டனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த பஞ்சாயத்துகள் இருக்கின்றன.
ம்.
இதை தான் இவங்க குளோரிஃபை பண்றதுக்காக இந்த வேலைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். சாதி மறுப்பு திருமணங்களை பாவங்களா கருதுகிறாங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் அற்றவர் அப்படிங்கிறத தீர்மானிப்பதற்கு இந்த பஞ்சாயத்துகள் வைத்திருக்கக்கூடிய நடைமுறைகள்லாம் வந்து கொதிக்கக்கூடிய எண்ணெயில ஒரு நாணயத்தை போட்டு அதை எடுக்க சொல்றது. குற்றஞ்சாட்டப்பட்டவருடைய குணத்துல வந்து குணாதிசயத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவருடைய கையில வந்து மஞ்சள் பேஸ்ட் அரச இலைகளை கட்ட சொல்றது. அதுக்கப்புறம் அவங்க கையில சூடான இரும்பு குச்சியை வச்சு 7 அடி எடுக்க சொல்றது. தீக்காயம் எதுவும் இல்லைன்னா அவங்க வந்து நிரபராதி அப்படின்னு இவங்க தீர்ப்பு சொல்லுவது.
ம்.
ஒரு பெண்ணுடைய குற்றத்தை உறுதிப்படுத்தணும்னா சூடான எண்ணெயில வெறுங்கையா பூரி வறுக்க சொல்லி கட்டாயப்படுத்துறது. எந்த காயம் ஏற்படலைன்னா அவ வந்து யோக்கியமான பெண் அப்படின்னு சொல்லுவது. காது மூக்கு அல்லது முடியை வெட்டுறது, கரும்புலி செம்புலி குத்தி விடுறது, கழுத சவாரி செய்வது, நிர்வாணமாகவும் வெறுங்காலும் ஓட விடுறது, இது மாதிரியான தீர்ப்புகளைத்தான் இந்த காப் பஞ்சாயத்து தொடர்ச்சி.
கரும்புள்ளி செம்புள்ளி ஊத்துறது,
ஏன்னா இவங்களுக்கு அதுல கூட கிரியேட்டிவா எல்லாம் பெருசா எதுவும் செய்வது கிடையாது.
குரூயலாக தான் யோசிக்க தெரியும்.
அவங்களுக்கு சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு, அதை வச்சுட்டு சீக்கிரம் பஞ்சாயத்தை முடிச்சு விடுவாங்கிற ரேஞ்சில் தான் இவங்க டீல் பண்றாங்க. இது வந்து 1991 மெஹ்ரானா கொலை, இது ஜாட்டு சாதிக்குள்ள நடக்கக்கூடிய பெரும்பான்மையான விஷயங்கள் வந்து இந்த ஜாட்டு கம்யூனிட்டிக்குள்ள நடக்கக்கூடியது அந்த பஞ்சாயத்தெல்லாம் இருக்கு. பல கொலைகள், மனோஜ் பாப்லிக்கு 2007 கொலைன்னு பட்டியலே இடலாம். காப் பஞ்சாயத்துகளால் பாதிக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலே மிகப்பெரிய ஒன்று.
படுகொலை செய்யப்பட்ட கரெக்டாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து உட்காரும் பொழுது ஒரு பழங்குடியின பெண்ணை வச்சு பேச வைக்கிறாங்க பாருங்க இந்த டாப்பிக்கை.
இந்த டாபிக்கை அவர் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா போயிருக்காரு ஒரு விழால.
தலைமைச் செயலாளர் போலங்க,
புரோட்டோகால் எல்லாம் நான் பெருசாக பார்க்கறது இல்லைங்க. ஆனால் நான் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி வந்திருக்கேன். நான் வந்தால் கமிஷனர், டிஜிபி அண்டு மாநிலத்துடைய தலைமை செயலாளர் வந்து வரவேற்கணும்.
செயலாளர் சிஎஸ்
அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை. நான் இதை பெரிதுபடுத்த விரும்பவில்லை. ஆனால் அவங்க வரலைன்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்குன்னு குத்தி விட்டு போயிருக்கார்.
பரவாயில்ல, சென்சிட்டிவாக தான் இருக்காரு.
அப்போ இவர்கள் எந்த அளவுக்கு ஒரு இந்த விவகாரத்தை தீவிரமாக அணுகுகிறார்கள்ங்கிறதுக்கு இதெல்லாம் சாம்பிள்.
ம். எடுத்துக்காட்டு.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.